ஜம்மு காஷ்மீரில் கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளில் எப்போதெல்லாம் அப்பாவி மக்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது என்பதை வரைகலை மூலமாக பார்க்கலாம். இப்போ பஹல்காம்ல சுற்றுலா பயணிகள் மீது எப்படி தாக்குதல் நடத்தப்பட்டதோ அதே மாதிரி இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்புல இருந்து எப்பவெல்லாம் அப்பாவி பொதுமக்கள் மேல ஜம்மு காஷ்மீர்ல தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க என்கிற விவரங்களை நம்ம பார்க்கலாம். முதலாவதா இப்ப இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முன்னூற்றி எழுபதாவது சட்டப்பிரிவை ஜம்மு காஷ்மீர்ல இருந்து எடுத்தாங்க. அதுக்கு பிறகு பொதுமக்கள் மேல நடத்தக்கூடிய மிக முக்கியமான தாக்குதலா இந்த பஹல்காம் தாக்குதல் இருக்கு. அதற்கு முன்பு இரண்டாயிரமாம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதி அனந்த்நாக்ல முப்பத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டாங்க. இவங்க யாத்ரீகர்கள். முக்கியமா இதுல சீக்கிய சமுதாயத்தை சேர்ந்தவர்களை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. அதே மாதிரி அதே ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பார்க்கும்போது அமர்நாத்துக்கு செல்லக்கூடிய பயணிகள் யாத்ரீகர்கள் அவங்க முப்பத்தி ரெண்டு பேர் கொல்லப்பட்டாங்க. அது வேற ஒரு கேம்ப்ல. அதே மாதிரி அதுக்கு அடுத்து இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டுல சேஷ்நாக் கேம்ப்ல அதே அமர்நாத் யாத்ரீகர்கள் கொல்லப்பட்டாங்க, பதிமூன்று பேர் கொல்லப்பட்டாங்க. அதுக்கு அடுத்ததா இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு அக்டோபர் மாதத்துல ஜம்மு காஷ்மீர் சட்டமன்ற வளாகத்திலேயே தற்கொலைப்படை தாக்குதல் நடத்தப்பட்டது. இதுலதான் முப்பத்தாறு பேர் பொதுமக்கள் கொல்லப்பட்டாங்க. அது மிகவும் பெரிய அளவுல பேசப்பட்டுச்சு. அடுத்ததா இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு மீண்டும் அமர்நாத் யாத்ரிகர்கள் சந்தன்வாரி பேஸ் கேம்ப்ல கொல்லப்படுறாங்க, பதிமூன்று பேர் கொல்லப்பட்டாங்க. அதே மாதிரி இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி ஜம்மு ஸ்ரீநகர் தேசிய நெடுஞ்சாலையில மீண்டும் ஒரு தாக்குதல் பொதுமக்கள் மேல நடத்தப்படுது. இதுல பாதுகாப்புத்துறையை சேர்ந்த அதிகாரிகள் மட்டுமல்லாது பெண்கள் இரண்டு பேர், குழந்தைகள் இரண்டு பேர்னு மொத்தம் பத்தொன்பது பேர் கொல்லப்படுறாங்க. இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி புல்வாமால ஒரு தாக்குதல் நடைபெறுது. அப்போ இருபத்தி நான்கு பேர் பொதுமக்கள் கொல்லப்படுறாங்க. இதுல பதினோரு பெண்கள், இரண்டு சிறுவர்கள் அடக்கம். அதே மாதிரி இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் பதிமூன்றாம் தேதி புல்வாமால மீண்டும் தாக்குதல் நடத்தப்படுது. இதுல பதிமூன்று பேர் கொல்லப்படுறாங்க. அடுத்ததா நம்ம பார்க்கும்போது இதுக்கு இடையில புல்வாமால பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் மேலேயும் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. ஆனா பொதுமக்கள் அப்படின்னு பார்க்கும்போது நான் குறிப்பிட்ட தேதிகள்ல நடந்த தாக்குதல்கள் தான். குல்காம்ல இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஒன்பது பேர் கொல்லப்படுறாங்க. இதுல நேபாள் மற்றும் பீகாரை சேர்ந்த தொழிலாளிகள் தான் முக்கியமானவர்கள். அடுத்ததா இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு திரும்பவும் அமர்நாத் யாத்ரிகர்கள் மேல தாக்குதல் நடத்தப்படுது. குறிப்பா அவங்க ஒரு பேருந்துல பயணம் செய்யும் போது அந்த பேருந்துல தாக்குதல் நடத்தப்படுது. அதுல எட்டு பேர் உயிரிழக்கிறாங்க. இதுக்கு அடுத்ததா தான் இப்போ ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி பஹல்காம்ல சுற்றுலா பயணிகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. அதுவும் இப்ப இருக்கக்கூடிய சூழல்ல ஜம்மு காஷ்மீர் என்பது பாதுகாப்பாக சுற்றுலா செல்லக்கூடிய ஒரு தளமா தான் இருக்கு அப்படின்ற நம்பிக்கையை பொதுமக்களுக்கு கொடுத்துட்டு இருக்க வேலையில தான் அதை தகர்க்கும் வகையில இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கு.